வெற்றி துரைசாமி விழுந்த சட்லஜ் நதியில் இருந்த ஆபத்து என்ன தெரியுமா? உறைய வைக்கும் உண்மைகள். சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி மூழ்கிய சட்லஜ் ஆறு எப்படிப்பட்டது தெரியுமா? அதில் உள்ள ஆபத்தான விஷயங்கள் என்ன என்பது குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி ஹிமாச்சல் பிரதேசத்திற்கு தனது உதவியாளருடன் புதிய திரைப்படம் எடுப்பதற்காக லொகேஷன் பார்க்க சென்றுள்ளார். அங்கு வாடகைக்கு ஒரு காரை அமர்த்தி கொண்டு காஷங் நாலா பகுதியில் உள்ள சட்லஜ் நதிக்கரையின் அருகே அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலையில் கடந்த 4ஆம் தேதி மாலை வெற்றி உட்பட 3 பேர் காரில் பயணம் செய்துள்ளனர். அப்போது ஓட்டுநர் டென்சினுக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டதை அடுத்து கார் தாறுமாறாக ஓடி 200 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து சட்லஜ் ஆற்றுக்குள் விழுந்துள்ளது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த போலீசார், மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு சென்று நீரில் மூழ்கியிருந்த காரை கயிறு கட்டி மீட்டனர். அப்போது டென்சினின் உடல் மீட்கப்பட்டது. இதனையடுத்து வெற்றியின் உதவியாளர் திருப்பூரைச் சேர்ந்த கோபிநாத் படுகாயங்களுடன் பாறைகளில் விழுந்து கிடந்தார். அவரை மீட்டு சிம்லா மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். ஆனால் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியை காணவில்லை. சைதை துரைசாமியின் மகனை சட்லஜ் ஆற்றுக்குள் தேடி வந்தனர். அவரது உடல் கடந்த 8 நாட்களாக தேடப்பட்டு வந்தது. இந்நிலையில் வெற்றியின் உடைகள், உடைமைகள், சூட்கேஸ், ஐபோன் உள்ளிட்டவை கண்டெடுக்கப்பட்டது. ஆனால் வெற்றியின் நிலை தெரியவில்லை. பாறை இடுக்குகளில் இருந்த மனித மூளை வெற்றியினுடையதா என்ற சந்தேகம் போலீசாருக்கு எழுந்தது. ஏனெனில் டென்சினுக்கு தலையில் காயம் ஏற்படவில்லை. இதனை அடுத்து மனித மூளை DNA சோதனைக்கு அனுப்பப்பட்டது. அதனுடன் ஒப்பிட சைதை துரைசாமியின் DNA மாதிரிகளும் இமாச்சலுக்கு அனுப்பப்பட்டது. இந்நிலையில் வெற்றியை போன்று எடை உயரம் கொண்ட ஒரு பொம்மையை செய்து அதை நீரோட்டத்தில் போலீசார் விட்டனர். பிறகு அது எங்கே செல்கிறது என்பதை கண்காணித்தனர். அவ்வாறு செய்த பொழுது அது ஒரு இடத்தில் மூழ்க சென்றது. உடனே அந்த இடத்தில் ஸ்கூபா நீச்சல் வீரர்கள் இறங்கி தேடினர். அப்போது ஒரு கை தெரிந்துள்ளது. அங்கு சென்று ஒரு வீரர் பார்த்த பொழுது பாறையின் இடுக்கில் வெற்றியின் உடல் சிக்கியிருந்தது. உடனே அந்த வீரர் வெற்றியின் உடலை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தார். அப்போது அங்கிருந்த போலீசார் அந்த சடலத்தை பார்த்து வெற்றியினுடைய சடலம் என உறுதிப்படுத்தினர். பிறகு அந்த சடலம் சிம்லாவில் உள்ள மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. பிறகு வெற்றியின் உடல் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்நிலையில் வெற்றி விழுந்த சட்லஜ் ஆறு எத்தகையது என்பதை குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. பஞ்சாபில் பாயும் ஆறுகளில் மிகவும் நீளமான நதி சட்லஜ் ஆகும். கைலை மலைக்கு அருகில் உள்ள ஏரியில் இந்த ஆறு உற்பத்தியாகிறது. இமயமலையிலிருந்து இந்த ஆறு உற்பத்தி ஆவதால் இங்கு எப்பொழுதுமே நீரோட்டம் அதிகமாகவே இருக்கும்.
देख सकते हैं
அத்துடன் எப்போதும் குளிர் அதிகமாக இருக்கும்.
इस समय मैं स्पीलो गांव से काफ़ी हाइट पर यहाँ पर करला के एरिया में खड़ा हूँ।
வெற்றியை தேட ஆற்றில் இறங்கிய நீச்சல் வீரர்கள் மாலை 4 மணிக்கு மேல் தேட இயலாது என சொல்லிவிட்டார்கள்.
तो यहाँ से आपको जो है
ஏனென்றால் அந்த ஆற்றில் இறங்கினால் உறைய வைக்கும் அளவுக்கு குளிர் இருக்குமாம்.
स्पीलो गांव का सुंदर नज़ारा आपको जो है देखने को मिल रहा है।
இதனால் நீச்சல் தெரிந்தாலும் இந்த ஆற்றில் சாதாரணமாக இறங்கிவிட முடியாது.
आप देख सकते हैं ये बाजार का एरिया और ये
பயிற்சி பெற்றால் மட்டுமே இந்த ஆற்றில் இறங்க முடியும் என்கிறார்கள்.
गांव जो है स्पीलो का है।
மேலும் நீர்வீழ்ச்சிகளும் அதிகமாக இருப்பதால் எப்போதும் நீரோட்டம் இருக்கும்.
ये आपको ठीक जो नदी दिख रही है ये सतलुज नदी है।
இங்கு விழுந்தவர்களில் பலரது சடலங்கள் கிடைத்ததில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
ठीक सतलुज नदी के किनारे पर जो है स्थित गांव।